கடவுளுக்கு மரணம் என்பதே இல்லை, கடவுளுக்கு சாவு என்பதே இல்லை. ஆனால் கடவுள் சிலுவையிலே மரித்தார் என்று பார்க்கும் பொழுது அவர் எதற்காக மரித்தார்? அவர் எதற்காக சிலுவை, அப்படிப்பட்ட ஒரு கோரமான சிலுவை மரணத்தை அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய எல்லாருடைய பாவங்களுக்கும் ஒரு நாள் கடவுள் நம்மை நியாயம் தீர்ப்பார். நமக்கு நியாய தீர்ப்பு ஒரு நாள் இருக்கிறது. மரணத்திற்கு பிறகு நாம் நம்முடைய ஆத்துமா கடவுளுக்கு முன்பாக நிற்கும். ஒரு நாளில் நம்முடைய சரீரத்தை கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்புவார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதியா இந்த உலகத்திற்கு வருவார். அவருடைய நாமத்தில் விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொள்கிற அனைவருக்கும் அவர் கடவுளுடைய பிள்ளைகளாகும் அதிகாரத்தை அவர்களுக்கு தருகிறார். அப்படிதான் எங்களுக்கும். இதோ பலவிதமான தவறுகளை செய்தவனாக நான் இருந்தேன். பலவிதமான தவறுகள், தவறுகளை விட முடியாத ஒரு நிலைமையிலே இருந்தேன். மரணம்தான் என்னுடைய முடிவு என்று வாழ்ந்து கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையில வெளிப்பட்டார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னது என்னவென்று சொன்னால், மனம் திரும்பு, அப்பொழுது நீ வாழ்வாய். மனம் திரும்பு, அப்பொழுது வாழ்வாய் என்று சொல்லு. அன்றைய அன்றைய தினத்திலிருந்து என்னுடைய வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. இந்த உலகத்திலே நாம் நல்லவர்களாக, பரிசுத்தர்களாக, தூயவர்களாக, மாசற்றவர்களாக, குற்றமற்றவர்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே நாம் நம்பிக்கை வைப்போம் என்று சொன்னால், அவருடைய அவர் நம்முடைய வாழ்க்கையில் வருவார் என்று சொன்னால், நாம் பரிசுத்த ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். பரிசுத்த வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று சொன்னால், அதுவே நமக்கு சுக வாழ்க்கை, சுகத்தையும் பலத்தையும் தரும் என்று அநேக வியாதிகள் மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கிறது, காணப்படுகிறது. நம்முடைய உடலிலே அநேக வியாதிகள் வருகிறது. உலகத்திலே இருக்கக்கூடிய பயங்கர வியாதிகளை பார்க்கிறோம், துன்பங்களை பார்க்கிறோம், நெருக்கடிகளை பார்க்கிறோம், பலவிதமான வேதனைகள், பயங்கரமான தவறுகள் நடப்பதை இந்த பூமியிலே நாம் பார்க்கிறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால், கடவுள் பயம் இல்லை. மனிதர்கள் காண நாம் மனிதர்கள் காணும் பொழுது நாம் நல்லவர்களைப் போல காணப்படலாம். ஆனால் நம்முடைய இருதயத்தில் எவ்வளவு தீமைகள் இருக்கிறது என்று சொல்லி கடவுளுக்கு ஒருவருக்குத்தான் தெரியும். ஆனால் அவர் ஒரு நாளில் அதை நியாயம் தீர்ப்பார். மனிதன் ஒரே முறை பிறக்கிறதும் மரிக்கிறதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைகிறதும் அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய ஒவ்வொரு தவறுகளுக்காகவும் கடவுள் நியாயம் தீர்ப்பார் என்று சொன்னால், நாம் நித்தியம் நித்தியமாக முடிவில்லா காலம் அவரை விட்டு பிரிந்து, கடவுளை விட்டு பிரிந்து, கடவுளை விட்டு பிரிந்து கடவுளுடைய முகத்தை பார்க்க முடியாதபடி நித்திய நரகத்திலே நாம் பங்கடைவோம். ஆனால் இரக்கம் நிறைந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நம்மை அழைக்கிறார். நாங்கள் பாடியதைப் போல இந்த நாளிலே இதுவே தருணம், இதுவே இந்த நேரம். நீங்கள் எல்லா இடத்திலும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்க முடியாது. எந்த இடத்திலே பார்த்தாலும் உலக பிரகாரமான வார்த்தைகள், சினிமாவுடைய கதைகளை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இது பரிசுத்தமான ஒரு வாழ்க்கைக்கு நடத்துவதற்காக இந்த வார்த்தை உங்களுக்கு முன்பாக வந்து கொண்டிருக்கிறது.
உங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிகவும் அதிகமாய் நேசிக்கிறார். பரிசுத்த வாழ்க்கை என்பது மிகவும் மேன்மையான ஒரு வாழ்க்கை, மிகவும் சுகமான ஒரு வாழ்க்கை. பரிசுத்த வாழ்க்கை என்பது ஒரு சுகமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு இயேசு கிறிஸ்து பலனை தரும்படியாய் உங்களை அழைக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் இதயத்திலே வந்துவிட்டால் நாம் பரிசுத்த ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். யாருக்கும் நாம் இடைஞ்சல் இடைஞ்சல் கொடுக்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு துன்பத்தை தருகிறவர்களாக அல்ல, மாறாக நன்மை செய்கிறவர்களாக நாம் இந்த பூமியிலே வாழ முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட இந்த பூமியிலே வரும்பொழுது ஒவ்வொரு நாளும் அவர் நன்மை செய்கிறவராய் நன்மை செய்கிறவராய் சென்று கொண்டிருந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வரும்பொழுது அவர் நன்மை செய்கிறவராகவே இருந்தார். முடிவாக அவருடைய பேர் அன்பின் நிமித்தம் நமக்காக அவருடைய உயிரையே தந்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார், புது வாழ்வை தரும்படியாக, பரலோக இன்பத்தை தரும்படியாய், பேர் பேரின்பத்தை அவர் தரும்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை அழைக்கிறார். உங்கள் இதயத்திலே இயேசுவை வரவேற்று பாருங்கள். இயேசுவே என்று சொல்லி பாருங்கள். என் இதயத்திலே வாரும், என் வாழ்க்கையிலே வா வாழ்க்கையிலே வாரும், என்னுடைய வாழ்க்கையை உமக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை, ஆசீர்வாதத்தை தர அவர் காத்திருக்கிறார். ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேசிக்கிறார். குறிப்பாக ஏழை எளியவர்களை அவர் அதிகமாய் நேசிக்கிறார். உங்களுடைய துன்பங்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய வேதனைகளை அறிந்திருக்கிறார். நீங்க படக்கூடிய கஷ்டங்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அவற்றிலிருந்து விடுதலை தரும்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைக்கிறார். அவரே உண்மையான விடுதலையை தருகிறவர். இயேசு கிறிஸ்து ஒருவரே உண்மையான விடுதலையை தருகிறவர். பாவத்திலிருந்து விடுதலையை தருகிறவர், சாபத்திலிருந்து விடுதலையை தருகிறவர், நோயிலிருந்து, வியாதியிலிருந்து, பலவீனத்திலிருந்து, எல்லா விதமான உலக கஷ்டங்களிலிருந்து அவர் விடுதலையை தருவ தருபவர் மாத்திரமல்ல, இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு நாம் கடவுளை சந்திக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் கடவுளுக்கு முன்பாக நிற்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய பாவத்திற்கு ஏற்ற நியாய தீர்ப்பு அங்கு கடவுள் நமக்கு தருவார். அந்த நியாய தீர்ப்பிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த நியாய தீர்ப்பை கடவுளால் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த நாளிலே நாம் மனம் திரும்பும்படியாக நம்முடைய வாழ்க்கை இயேசுவிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். பாவ வாழ்க்கையிலிருந்து எது பாவம் என்று சொன்னால், தீச்செயல் எல்லாமே பாவம் தான். பலவிதமான போதைகளுக்கு அடிமையாகி வாழக்கூடிய வாழ்க்கை, அன்பில்லாத தன்மை, பிறரிடத்திலே அன்பு கூறாத ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். குடும்பத்திலே கணவன் மனைவியை நேசிப்பதில்லை, மனைவி கணவனை நேசிப்பதில்லை, பிள்ளைகளை நேசிப்பதில்லை, பெற்றோரை நேசிப்பதில்லை, பெற்றோருக்கு அடங்காத பிள்ளைகளை இந்த காலங்களில் நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் எதற்காக, எப்படி நடக்கிறது என்று சொன்னால், கடவுள் பயம் இல்லாத தன்மையை காட்டுகிறது. என் அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே எல்லா விதமான தவறுகளிலிருந்து நாம் மனம் திரும்பி இயேசுவை நம்முடைய சொந்த ஆண்டவராக, இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் அந்த பலனை தருவார்.
அவர் அந்த பலனை தருவார். நல்லவர்களாக வாழ, பரிசுத்தமாய் வாழ, தூய்மையான ஒரு வாழ்க்கையை வாழ அவர் நமக்கு பலனை தருவார். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவம் மன்னிப்பு இல்லை என்று எல்லா வேதங்களும் கூறுகிறது. ஆகவேதான் நம்மை படைத்த கடவுள் அவர் மனித உடலில் இந்த பூமியிலே வந்து வாழ்ந்தார். அவர் தம்முடைய மாசற்ற ரத்தத்தை சிந்தி நமக்காக அவர் உயிரை தந்தார், பலியானார். அவருடைய கரங்களிலே ஆணிகள் அறையப்பட்டது, அவருடைய கால்களிலே ஆணிகளால் துளைக்கப்பட்டது, தலையிலே முள்முடி, உடலெல்லாம் அடிக்கப்பட்டார், அவர் முகத்திலே துப்பப்பட்டார், வேதனை அடைந்தார், வேதனையினுடைய உச்சத்திற்கு சென்றார். நாம் கற்பனையில் கூட எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கி தமது ஜீவனை தந்தார், ரத்தம் சிந்தி பலியானார். ஏன் என்று சொன்னால் நாம் பாவம் மன்னிப்பு அடைய வேண்டும் என்பதற்காக, பாவம் மன்னிப்பு அடைய வேண்டும் என்பதற்காக, நாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே நாம் சரணடைவோம் என்று சொன்னால், அவரை நம்முடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னால், இயேசுவே நான் பாவி, நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னியும் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நம்முடைய பாவத்தை மன்னிப்பார். வேதம் கூறுகிறது, நம்மிடத்திலே பாவம் இல்லை என்று சொன்னால் நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்கிறோம், உண்மை என்பது நம்மிடத்திலே இல்லை. மாறாக நம்முடைய பாவங்களை, குற்றங்களை நாம் ஏற்றுக்கொள்வோமானால் கடவுள் நம்பிக்கைக்குரியவர், நீதியுள்ளவர் என விளங்குவார். நம்முடைய அநீதிகள் எல்லாவற்றையும் மன்னிப்பார், நமக்கு ஒரு புது வாழ்வை தருவார் என்று வேதம் கூறுகிறது. நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொன்னாலே நம்முடைய வாழ்க்கையில அநேக நன்மைகள் வரும், வியாதிகள் நீங்கும். இதோ ஒரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தபொழுது ஒரு வியாதிப்பட்ட ஒரு மனிதனை தூக்கி வருகிறார்கள், சுமந்து வருகிறார்கள். ஆண்டவருக்கு முன்பாக வைக்கும் பொழுது அந்த மனிதனை, நோய்வாய்ப்பட்ட அந்த மனிதனை, படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய அந்த மனிதனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், மகனே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொன்னார். எடுத்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு போ என்று சொன்னார். அதே நேரத்தில் அந்த மனிதனுக்கு பரிபூர்ண சுகம் உண்டானது. ஏன் என்று சொன்னால் அவனுடைய பாவத்தை கடவுள் மன்னித்தார். நம்முடைய பாவங்களை கடவுள் மன்னிக்கும் பொழுது அநேக நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில வரும். இந்த நாளிலே கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் நேசிக்கிறார். கடவுள் உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆண்டவர் உங்களை உயர்த்த விரும்புகிறார். இந்த வேளையில இயேசுவை உங்களுடைய இருதயத்திலே வரவேற்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கை எல்லாம் இன்பமயம் இன்பமயமாய் மாறும். நன்மையாக உங்கள் வாழ்க்கை நன்மையாலே ஆண்டவர் முடிசூட்டுவார். நல்ல உடல் சுகம் பலத்தினாலே ஆண்டவர் உங்களை முடிசூட்டுவார். உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். வேதம் கூறுகிறது, கடவுளுடைய ஆசீர்வாதமே நமக்கு செல்வத்தை தரும், அதோடு கூட அவர் வேதனையை கூட்ட மாட்டார் என்று சொல்லி. இப்பொழுது நாங்கள் ஒரு சிறு ஜெபத்தை இந்த இடத்தில் இருக்க எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
எங்களை நேசிக்கிற அன்பின் தகப்பனே இயேசுவே, இயேசு மகாராஜாவே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம். இந்த இடத்திலே ஆண்டவரே, உமது ஜீவன் உள்ள வார்த்தைகளை, வாழ்வளிக்கக்கூடிய உமது வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் தேவரீர் தயவாய் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த கு- இந்த இடத்திலே வாழ்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு தனி ம- மனிதரையும் ஆண்டவரே பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இதோ படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தையும் அறிவையும், பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற, பெற்றோரை மதிக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலைக்கு செய்கிற செல்கிறவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, இதோ பிரயாணம் செய்கிற ஆண்டவரே, இதோ வாகனங்களிலே ஆண்டவரே வாகனங்களை ஓட்டி செல்கிறவர்களுக்கு பாதுகாப்பை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். பலவிதமான வியாதிகளில் இருந்து அப்பா, இதோ வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருவரையும் சுகப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, இந்த வேளையில எல்லா மகிமைகளையும் மகத்துவங்களையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.